ஹாய் கைஸ், நான் உங்கள் அசார் பேசுகிறேன். நம்ம வந்து சின்மேக்ஸ்னு சொல்லி ஒரு மைக் ஒன்று வாங்கியிருக்கோம். அதை பற்றி ரிவ்யூ தான் இன்றைக்கி பார்த்துட போகிறோம். இந்த மைக் வந்து நான் ஒரு மாதமாக யூஸ் பண்ணிகிட்டு இருக்கேன், நல்லா இருக்குது. இது வந்து நான் வந்து ஒரு கோயம்புத்தூர்ல வந்து ஃபோட்டோஷாப், சாரி சிட்டி ஃபோட்டோஷாப்னு சொல்லி ஒரு கடையில் தான் வாங்கினேன். நல்லாயிருக்கு. இது வந்து ஒத்தபலா இல்லையான்னு சொல்லிட்டு நீங்களே சொல்லுங்கள். இது வந்து 1500க்கு வந்து மைக் வாங்கினேன். இந்த மைக் எப்படி கேட்குது என்னதுன்னு நம்ம உள்ளே இப்போ வீட்டுக்குள்ளே நான் வீடியோ எடுத்துகிட்டு இருக்கேன். இப்போ வீட்டுக்குள்ளே எப்படி இருக்குன்னு தெரில, நான் லைவாக உங்கள்கிட்ட பேசிகிட்டு இருக்கேன், நீங்கள் தான் சொல்லணும். இப்போ வெளியே போய் ஒரு கிரவுண்டில் போய் ட்ரை பண்ணி பார்க்கலாம். அதுக்கப்புறம் ரோட்டில் கொஞ்ச நேரம் ட்ரை பண்ணி பார்க்கலாம், எப்படி இருக்குதுன்னு பார்க்கலாம். வீடியோ ஸ்கிப் பண்ணால் பாருங்கள். நீங்கள் ஒரு யூடியூபர் இருந்தாங்க, உங்களுக்கு இந்த மாதிரி மைக் வாங்கணும்னு சொல்லி கனவு இருந்துச்சுன்னா உங்களுக்கு கூட யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதனால் வீடியோ ஸ்கிப் பண்ணால் பாருங்கள். ஓகே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
ஓகே கேஸ், இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோ இப்போ பாக்ஸ் நீங்கள் போய்ட்டு தான் அன்பாக்ஸ் பண்ணிங்கன்னா இதில் ஒரு மேனுவல் புக் இருக்கும். அப்புறம் பார்த்தீங்கன்னா, சாரி ஒரு நிமிஷம், நான் சிங்கிளாக வீடியோ எடுத்துகிட்டு இருக்கேனால இந்த அளவுக்கு தான் காட்ட முடியும். சரி, கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. சரி, இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ பார்த்தீங்கன்னா ரெண்டு மைக்கு ஒரு ரிசீவர் இருக்கும். பாக்ஸ் அன்பாக்ஸ் அதனால இதில் வந்து சார்ஜர் இருக்கும் உங்களுக்கு, சரிங்களா? ஒரு சி டைப் சார்ஜர் இருக்கும், அது சார்ஜர் பண்ணிக்கிறது. அப்புறம் இன்னொரு விஷயம் சொல்லிக்கிறேன், நான் ஒரு தப்பு பண்ணிட்டேன், அதை நீங்கள் பண்ணிடாதீங்க. நான் இந்த வந்து ரிசீவர் வந்து சார்ஜர் போட்டேன். ரிசீவர் இருக்கிறதுக்கு ரிசீவருக்கு சார்ஜ் தேவையில்லைல்ல, அது வந்து ஃபோன்லேருந்தே சார்ஜர் ஆகும். எனக்கு அந்த தவறை நீங்கள் பண்ணாதீங்க. அப்புறம் எதுக்கு இதில் ஹோல்ஸ் கொடுத்துருப்பாங்கன்னா, இந்த ஹோல்ஸ் வந்து எதுக்குன்னா நீங்கள் இதுலேருந்து சார்ஜரை ஃபோனுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கிற மாதிரி அதுக்காக கொடுத்துருக்காங்க. நான் அந்த தப்பு பண்ணிட்டேன், நீங்களும் அந்த தப்பு பண்ணிடாதீங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா ரெண்டு மைக்கு ஒரு ரிசீவர் சொன்னாங்களா. இப்போ இதை எப்படி கனெக்ட் பண்ணுறதுன்னு உங்களுக்கு சொல்லித்தரேன். இது ஒன்றும் இல்லை, இது ஒரு லாங் ப்ரெஸ் பண்ணிங்கன்னா லைட் பிளிங்கிங் ஆகுதுங்களா, அப்படியே இருங்க. இப்போது மைக் எடுத்து காட்டுறேன், அந்த லைட்டு பிளிங்கிங் ஆகிட்டே இருக்கும். கொஞ்சம் கஷ்டம், கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ், தனியாக எடுத்துக்கிட்டு இருக்கேன் வீடியோ. ஓகே, இப்போது இந்த சைடில் ஒரு பட்டனுக்கு ஆன் பண்ணுற பட்டனு அதை அமுத்துனீங்கன்னா இதுலேயும் பிளிங்கிங் ஆகும். பிளிங்கிங் ஆகிறது நின்றுச்சுங்களா, அப்போ அதுலேயும் நின்றுருக்கும் பாருங்கள் பிளிங்கிங் ஆகிறது. அவ்வளோதான், மைக்கு கனெக்ட் ஆயிடுச்சுன்னு அர்த்தம். அவ்வளோதான். இப்போ என்னோடய ஓன் ஃபோனில் எடுத்துகிட்டு இருக்கேன், வாய்ஸ் எப்படி இருக்குன்னு தெரில. இப்போ நான் பைக்கில் போய் காட்டுறேன். அதுக்கு முன்னாடி ஒன்றரை விஷயம், இதில் வந்து ஒரு சின்ன சின்ன எக்ஸாம்பிள் போட்டிருப்பாங்க, அதை காட்டிடுறேன். இது வந்து 20 மீட்டர்ஸ் வரையும் எடுக்குமாமா, நாய்ஸ் வந்து கொஞ்சம் நல்லா கேட்குமாமா, அப்புறம் வாய்ஸும் கொஞ்சம் நல்லா இருக்குமா, அதுதான் போட்டிருக்காங்க. வேறு ஒன்றும் பெருசாக அதில் போடலை. சரி, இப்போ என்னோடய பைக்கோட ஹெல்மெட்டில் கனெக்ட் பண்ணிட்டு அப்படியே ஒரு ரவுண்டை அடித்து பார்க்கலாம் எப்படி நாய்ஸ் இருக்குதுன்னு. இப்போ நானும் ஒரு நல்ல ஒரு கிரவுண்டில் இருக்கேன், பக்கத்தில் வண்டி சவுண்டில் கேட்குது. இது என்னோட ஃபோன் மைக்கு. இப்போ இதுலேயே கனெக்ட், இப்போ 2 நிமிஷம் வீடியோ இதில் கனெக்ட் பண்ணி போடுறேன்.
ஓகே கைஸ், இப்போ ஃபோன் மைக் கனெக்ட் பண்ணியாச்சு, ரிசீவர் அதில் ஃபோனில் மாட்டியாச்சு. இப்போ வாய்ஸ் எப்படி இருக்குன்னு தெரில. இப்போ முன்னாடி சொன்ன மாதிரி தான் அது நீங்கள் தான் சொல்லணும் எப்படி இருக்குன்னு.
இப்போ கனெக்ட் பண்ணியாச்சு. கனெக்ட் அப்புறம் நான் இன்னொரு விஷயம் இதில் சொல்ல மறந்துட்டேன். ஃபோன் வந்து இப்போ எனக்கு வந்து ஓடிஜி ஆன் பண்ணுற மாதிரி இருக்குது. ஏன்னா அங்கே வந்து மைக் வாங்கின கடையில் ஓடிஜியில் ஆன் பண்ண தேவையில்ல, நீங்கள் கனெக்ட் பண்ணாலும் கனெக்ட் ஆயிருன்னு சொன்னாங்க. அப்புறம் என் ஃபோனில் வந்து ஹெட்செட் வர ப்ராப்ளம், அந்த ஹெட்செட்டும் வந்து கனெக்ட் ஆகலை. உங்களுக்கு ஏதாவது உங்களுக்கு அப்படி ஏதாவது ப்ராப்ளம் இருந்தால் அதெல்லாம் கேட்டு வாங்கிக்கோங்க கடையில் வாங்கும் போல. நீங்கள் நான் பண்ண தப்ப நீங்களும் பண்ணிடாதீங்க. சரி, இப்போ நான் ஒரு கிரவுண்டில் இருக்கேன். அங்கே வந்து நாய்ஸ் எப்படி இருக்குன்னு தெரில, இதே மாதிரி நீங்கள் தான் சொல்லணும் எப்படி இருக்குதுன்னு பாருங்கள். இது வந்து கிரவுண்டு, ஒரு கோயில் கிரவுண்டு. அந்த கோயில் கிரவுண்டில் தான் இருக்கேன். நாய்ஸ் எப்படி இருக்குன்னு தெரியல. இப்போ பைக்கில் மட்டும் கொஞ்ச நேரம் ட்ராவல் பண்ணி பார்க்கலாம், அப்படியே நாய்ஸ் எப்படி இருக்குது என்னதுன்னு கேட்டுக்கலாம். ஓகே, வீடியோ கால் அப்படியே கண்டினியூ பண்ணலாம்.
ஒரு சின்ன ரோடு தான், கொஞ்சம் உள்ள எங்க ஊருக்குள்ள இந்த மாதிரி ரோடு தான் இருக்கு. கொஞ்சம் வண்டி கார்லாம் வரும்போது எப்படி இருக்குதுன்னு சவுண்டு கேளுங்க.
ஓகே கைஸ், இப்போ என்னோட வீடியோ கேட்டுட்டு இருப்பீங்க, எப்படி இருக்குன்னு தெரில, நீங்கள் தான் அதை சொல்லணும். இப்போ பைக்கு ரன்னிங் ஆகிட்டு இருக்கு, வண்டிலாம் போயிட்டு இருக்கு பாருங்க, கிராஸ் ஆகுது. மைக்கை ஓரளவுக்கு கொஞ்சம் தள்ளி போட்டுருங்க. நான் ஒரு சின்ன சம்பவம் பண்ணிட்டேன், மறுபடியும் வீடியோ எடுத்துகிட்டு இருக்கேன். ரெண்டு சம்பவம் ஆகி போச்சு. மைக்கை ரொம்ப பக்கத்தில் போட்டனால வாய்ஸ் நல்லா கேட்குது, ஏன்னா வாய்ஸ் மட்டும் தான் கேட்குது. மற்றபடி எப்படின்னா அது ஒரு இரிட்டேட்டிங்காக இருக்குது, நல்லா இல்லை. அதனால் கொஞ்சம் மைக் கொஞ்சம் தள்ளி போட்டிருக்கேன். இது எப்படி இருக்குன்னு தெரில, பாருங்கள். கொஞ்சம் நீங்களும் கொஞ்சம் மைக் கொஞ்சம் தள்ளி போட்டுக்கோங்க. உங்கள் இதில் கீழே காலரில் ஸ்லிப்பில் அதில் மாட்டிக்கோங்க. ஓகே, இப்போ ரோட்டில் வண்டி போயிட்டுருக்கு, நீங்களே கேட்பீங்க எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. இப்போ ஒன்றரை பிரச்சனை என்னென்னா, ஃபோன்லேயும் சார்ஜர் இல்லை, அப்புறம் பார்த்தா மைக்லேயும் சார்ஜர் இல்லை. எவ்வளோ நேரம் தாக்கு பிடிக்கும் தெரில, தாக்கு பிடிக்கிற மாதிரி எடுக்கிறேன். அப்படின்னா வீட்டுக்கு போயிட்டு வீடியோ கண்டினியூ பண்ணுறேன். எப்படி இருக்குன்னு பாருங்கள். ரோட்டில் இந்த வண்டி வேறு வரல. எனக்கு ரொம்ப நாளாக இந்த மாதிரி ஆக்ஷன் கேமரா வாங்கி பிளாக் பண்ணணும் ஆசை, அதுக்கு தான் வாங்கினேன் இந்த இதெல்லாம். இதை வாங்கி அது ரொம்ப நாள் அப்படியே வச்சுட்டேன். அது இப்போ தான் மொபைலில் கனெக்ட் பண்ணியிருக்கேன். மொபைலில் கனெக்ட் பண்ணுற மாதிரி வாங்கியிருக்கேன். இதையும் பற்றி ஒரு வீடியோ போடுறேன், ஒன்றும் பிரச்சனை இல்லை. வாய்ஸ் எப்படி கேட்குது தெரில, வீட்டுக்கு போய் தான் கேட்கணும். பாருங்கள், ரோட்டில் வண்டி கிராஸ் ஆகும் போது எப்படி கேட்குதுன்னு சொல்லி கிளியராக கேட்குதான் பாருங்கள். இந்த மைக் ஒரு அளவுக்கு தான் இருக்கும், நீங்கள் நினைக்கிற அளவுக்கு இருக்காது. ஏன்னா அவங்க சொல்லி தான் கொடுக்கும் போதே சொல்லி தான் கொடுத்தாங்க. 1500க்கு என்ன இருக்கும் அந்த மாதிரி தாங்க இருக்கும், நீங்கள் எதிர்பார்க்குற அளவுக்குல இருக்காது. ஒரு 40 20 அந்த கேக்குள்ளே போனீங்கன்னா உங்களோட மைக் கொஞ்சம் நல்லா டீசெண்டாக வாங்கலாம்னு சொன்னாங்க. ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு நீங்கள் YouTube channel ஆரம்பிக்கணும்னா இந்த மாதிரி மைக்கே போதும், ஓகே போதுமானது. இதை வச்சு லைட்டாக முன்னேறி முன்னேறி பெரிய பெரிய சேனலாக ஆகிக்கோங்க. அப்புறம் கொஞ்சம் பெரிய சேனலாக போனதுக்கப்புறம் நீங்கள் அப்புறம் மைக்கெலாம் கொஞ்சம் 40,000 50,000 1 லட்சத்துக்கு கூட வாங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. இப்போ அது வரையும் இருக்கிறத வச்சு கரெக்டாக இது பண்ணிக்கோங்க. என் பைக் சவுண்ட் எப்படி இருக்குன்னு கேளுங்க. நான் அப்பாச்சி இது நல்ல வேலை இதில் மொபைலில் ஓட்டுறதுனால கொஞ்ச நேரம் சார்ஜர் போட்டு இப்போ இது மைக் கண்டினியூ பண்ணிட்டுருக்கேன். சரி வீடியோ எடுத்தே ஆகணுமேன்னு சொல்லிட்டு
சரி கைஸ், அவ்வளோதான் இந்த வீடியோ. ஓகே கைஸ், இப்படி வீடியோ ஒரு நல்லபடியாக அப்படி இப்படி பண்ணி எடுத்து முடிச்சாச்சு. வீட்டுக்கு போய் எடிட் பண்ணும்போது எனக்கே தெரியும் என்னென்ன தப்பு பண்ணியிருக்குன்னு சொல்லிட்டு. சரி ஓகே, உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வழக்கம் போல் சொல்கிறது தான். அப்புறம் இன்னொரு விஷயம் நான் சொல்ல மறந்துட்டேன். இந்த மைக் வந்து ஒரு 20 நிமிஷம் போட்டாலே உங்களுக்கு ஃபுல்லாயிரும். அந்த விஷயத்தை நான் மென்ஷன் பண்ண மறந்துட்டேன். எங்கெங்க ஒரு டென்ஷன்லேயே இருந்தாலும் எல்லாத்தையும் மறந்துட்டேன். சரி ஓகே, ஓகேங்க, வழக்கம் போல் சொல்கிறதா. இந்த சேனலில் வந்து லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். யார் எல்லாரும் பார்க்குறீங்களே தவிர யாரும் சப்ஸ்கிரைப் பண்ண மாட்டீங்க. அப்போ சப்ஸ்கிரைப் பண்ணால் எனக்கு ஒரு மோட்டிவேஷன் இருக்கும். ஓகே, ஒரு நெக்ஸ்ட் ஒரு வீடியோவில் பார்க்கலாம். பாய் ஃப்ரெண்ட் சார், பாய்.